Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். பிளாட்டோட டோட்டல் ஏரியா 34.25க்கு அதே மாதிரி 40.5 இருக்குது. 1387 சதுரடி கவர் ஆகிற டோட்டல் ஏரியா. பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 28.25க்கு 35.5, 1002 சதுரடி வருது. பசுமனை 165 குழி அடங்கிய ஒரு அருமையான வாஸ்து வரைபடம். இந்த பிளானை நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி தெற்கு பார்த்தோம்னா யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாஸ்துபடி டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். பிளான் போட்டு தரதுக்கு சார்ஜ் பண்ணி நம்ம போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானோட ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது தெற்கு சொல்லியாச்சு. தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு முகப்பு பெருசாக இருந்தால் சென்டரில் தலைவாசல் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அக்னிமுலையில் தான் நம்ம வாசல் கொடுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னிமுலையில் நிலவாசல் வைக்கக்கூடாது, காசு பணம் விரயமாகும். ஸோ அந்த காரணத்துக்காக தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு மட்டும் இது ஒரு விதி அப்படி கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அக்னிமுலையில் வாசல் வைக்கலாம், சென்டரில் தலைவாசல் வைக்கலாம், கன்னிமுலையில் வாசல் வைக்கக்கூடாது. ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ 10க்கு 11 கொடுத்துருக்கோம். தலைவாசல் ஒட்டி படி ஏற்றுறோம். ஸோ படிக்கு கீழே இடம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். டூ வீலர் நம்ம நிப்பாட்டிக்கலாம். ஸோ படி ஏறி உள்ள நுழைஞ்சோடனே 16 அடி நீளம், 11.5 அடி அகலம், 11.5க்கு 16 ஒரு ஸ்பேஸான ஹால் கிடைக்குது. கன்னிமுலையில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அதே மாதிரி நார்த் ஈஸ்ட் ஈசானத்தில் ஒரு பெட்ரூம் நமக்கு கிடைக்குது. வாயுமுலையில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இந்த பெட்ரூம் கொடுத்துருக்கோம். வாயுமுலை சார்ந்து கிச்சன் டைனிங் நமக்கு அமையுது. ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் அது மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுப்போம். ஸோ இதில் முடியும் முடியாது அப்படின்றத ஒப்பீனியனும் நம்ம கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2bhk model சொல்லியாச்சு. வாஸ்துபடி கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அக்னிமுலையில் என்ட்ரன்ஸ், கன்னிமுலையில் மாஸ்டர் பெட்ரூம், நார்த் ஈஸ்டில் ஒரு ஸ்பேஸான 16-10 ஒரு பெட்ரூம் அமைச்சிருக்கோம். வாயுமுலையில் ஒரு டாய்லெட், டாய்லெட் சார்ந்து நமக்கு கிச்சன் டைனிங் அமையுது. பிளாட்டை சுற்றி, அதாவது சாரி வீடை சுற்றி நமக்கு இடம் இருக்கிறதுனால தேவையான இடத்துக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள வர மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஏரியா, அதாவது சுற்றி நம்ம இடம் வரோம் இல்லையா, அந்த ஏரியா அக்சஸ் பண்ணுறதுக்கு வழி வேணும், அப்படி தானே? அப்போது பெட்ரூமில் இருந்து நம்ம பேக் சைடில் இந்த இடத்துல கொடுத்துக்கலாம் ஒன்று. அதே மாதிரி கிச்சன் வழியாக ஒரு வழி இந்த இடத்துல இருந்து நம்ம அக்சஸ் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ வென்டிலேஷன் பக்காவாக கிடைக்கிது. போர் சம்பு எப்போவுமே நார்த் ஈஸ்ட்டு ஈசான மூலை சார்ந்து தான் போடணும். ஓகேங்களா? எவ்வளோ கெப்பாசிட்டிக்கு சம்பை ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 3000 to 5000 litre கெப்பாசிட்டிக்கு போட்டால் போதுமானது. செப்டி டேங்க் எங்கே அமைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாயுமுலையில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். முடியாத பட்சத்தில் கார்னர் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. ஓகேங்களா? இந்த கார்னர்லையும் அதே மாதிரி கண்ணுமுல கார்னர்லையும் செப்டி டேங்க் அமைக்கக்கூடாது. இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 28 காலுக்கு 35,000 போடும்போது 1002 சதுரடி வருது. பசுமனை 125 குழி அருமையான ஒரு பில்டிங் அமைப்பு வருது. ஸோ இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட்டு 2300லேருந்து 2500 வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஒரு மேக்ஸிமம் ரேட் போட்டு பார்க்கும்போது 25 லட்சம் நமக்கு காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகுது. ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா அடிஷ்னல்ஸ் ஒர்க்காக. இப்போ நம்ம பேஸ்மெண்ட் வந்து ஒரு 4 அடி கான்ட்ராக்டரில் நம்ம சொல்லியிருப்போம். அது 5 அடியை உயர்த்தும் போது நமக்கு அடிஷ்னல் காஸ்ட் ஆகும். அதே மாதிரி கம்பி கட்டி கான்க்ரீட் போடுறது, இதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் இறங்காமல் இருக்க இப்போ மேட் கான்க்ரீட் அப்படின்றத பேஸ்மெண்ட் மேலே நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதுக்கும் அதே மாதிரி வீடு கட்டி முடிகிற நேரத்தில் இன்டீரியர் டிசைனிங் பண்ணுறதுக்கு இந்த அடிஷ்னல் காஸ்ட் நமக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஒரு கான்ட்ராக்ட் அமௌண்ட்டு போக ஒரு அடிஷ்னலாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கு செப்பரேட் சார்ஜஸாக வரும். ஓகேங்களா? சொல்லியாச்சு. ஒரு 25 ப்ளஸ் ஒரு 5 to 6 lakhs 31 lakhs இருந்தீங்கன்னா இந்த வீடை நீங்கள் அட்டகாசமாக முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்கார் அப்படின்றத தெரிஞ்சுட்டு தெற்கு பார்த்த பிளாட்டை தேர்ந்தெடுக்கணும். செவ்வாய் நல்லா இருக்கா அப்படின்னா தெற்கு பார்த்த வாசல் நீங்கள் தாராளமாக ப்ரொவைட் பண்ணிக்கலாம். தொழிலுக்கு யோகத்தையும் வெற்றியும் செவ்வாய் அள்ளி கொடுப்பார். அதே செவ்வாய் 6, 8, 12 லக்னத்துக்கு மறைஞ்சிருந்தால் ஒரு நெகட்டிவ் எஃபெக்ட்ஸும் இருக்கும். அதனால் இதெல்லாம் செக் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்டர் ஃப்யூச்சர் இருக்கும். ஓகேங்களா? பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்து ஒரு புது வீடியோவில் புது பிளானில் சந்திப்போம். நன்றி.